Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இளநிலை மருத்துவ படிப்புக்கான NEET தேர்வு மே 5 நடைபெற்றது. கடந்த 4ஆம் தேதி ரிசல்ட் வெளியானது. பல்வேறு தேர்வு மையங்களில் முறைகேடு நடந்ததாக தேர்வு எழுதியவர்கள் பல மாநிலங்களில் வழக்கு தொடர்ந்தனர். சுப்ரீம் கோர்ட் விசாரிக்கிறது. NEET தேர்வு முறைகேடு தொடர்பாக அனுராக் யாதவ், சிக்கந்தர் பிரசாத், அமித் ஆனந்த், நிதிஷ்குமார் ஆகிய 4 பேர் பீகாரில் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் அனுராக் யாதவ் NEET தேர்வு எழுதியவர். பீகாரின் சமஸ்திபூரைச் சேர்ந்த அனுராக் ராஜஸ்தானின் கோட்டாவில் NEET பயிற்சி பெற்று வந்தார். தேர்வு எழுதுவதற்காக ஒரு நாள் முன்னதாக சமஸ்திபூருக்கு வந்தார். அப்போது உறவினர் சிக்கந்தர் பிரசாத் மூலம் அமித் ஆனந்த், நிதிஷ்குமார் ஆகியோர் அனுராக்கிற்கு அறிமுகமாகினர். NEET தேர்வு எழுத உள்ள அனுராக்கிடம் வினாத்தாள் அதற்கான விடை குறிப்புகளையும் கொடுத்த 2 பேரும் இதை மட்டும் நன்றாக படித்துவிட்டு தேர்வுக்கு செல்லுமாறு கூறியுள்ளனர். அவர்கள் சொன்னபடி படித்துவிட்டு அடுத்த நாள் தேர்வுக்கு சென்ற அனுராக் இன்ப அதிர்ச்சி அடைந்தார். முந்தைய நாள் படித்த வினாக்கள் அனைத்தும் அப்படியே NEET தேர்வில் கேட்கப்பட்டிருந்தன. மனப்பாடம் செய்ததை அப்படியே எழுதிவிட்டதாக போலீசில் அனுராக் வாக்குமூலம் கொடுத்தார். இதன் மூலம் NEET வினாத்தாள் தேர்வுக்கு முன்னதாக கசிந்தது உறுதியாகியுள்ளது. வினாத்தாள் எப்படி Leak ஆனது, யார் காரணம் என்பது தொடர்பாக விசாரணை விரிவடைந்துள்ளது.